Vini Aari designs. இப்போ நீங்கள் ஆரி பேசிக்காக கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மூணு திங்ஸ் போதும். Sewing thread, aari needle, cloth, aari stand, aari frame இது இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் ஆரி கற்றுக்கலாம். ஆரியில் நிறையா டிசைன்ஸ் போடும்போது மட்டும் உங்களுக்கு திங்ஸ் நிறையா தேவைப்படும். அது ஒவ்வொரு ஸ்டிச்சில் ஒவ்வொரு திங்ஸ் யூஸ் பண்ணும்போது டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ப்ளவுஸில் போடும்போது என்ன கலர் ப்ளவுஸோ அதே கலருக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நரம்பில் போடலாம். இப்போ சூயிங் த்ரெட்டில் எண்டில் நாட் போட்டிருக்கேன். அந்த உருண்டு ஓடாமல் இருக்கிறதுக்காக கீழே ஒரு பிளேட் வச்சு அதில் த்ரெட்டை போட்டோம். இப்போ ஆரி நீடில் உங்களுக்கு எந்த டேர்னிங் போகணுமோ அந்த டேர்னிங் நீங்கள் இவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக நான் கோடு வரைஞ்சிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் எனக்கு ஸ்டிச்சஸ் போகணும். ஸோ என்னோட அந்த முனங்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரி நீண்டலோட முனங்கு எங்கே கோடு போட்டிருக்கேன், எனக்கு எங்கே போகணுமோ அதை பார்த்து தான் போகணும். பேக்கில் வரக்கூடாது. எனக்கு போகிற டிசைன் ஸ்ட்ரைட்டாக போகுது அப்படின்னா இந்த ஆரி முனங்கு இங்கே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ ஸ்ட்ரெயிட் லைனுக்கு இந்த ஆரி நீடில் எடுத்துகிட்டு போகிறோம். பஞ்ச் பண்ணுறேன், கீழே நூலை சுற்றுறோம். மேலே எடுக்கும்போது இந்த நூல் நூல் வந்து இங்கே வரும்போது இந்த நூல் இந்த நூலை மாட்டிக்கும். ஸோ உங்களுக்கு நீடிலேருந்து வெளில வராது. ஸோ இங்கே ஒரு டேர்ன் பண்ணீங்க அப்படின்னா இந்த நூல் உள்ளே விழுந்துடும், கையில் இருக்கிற நூல் மேலே வந்துடும். இந்த ஊக்கு பிடிச்சிருக்கிற வரைக்கும் தான் நூல் இருக்கும். இந்த நூல் இப்படி டேர்ன் பண்ணிங்கன்னா இந்த வளைவு பகுதி இருக்கு இல்லையா, இதில் நூல் வலிக்கிட்டு விழுந்துடும். ஸோ இந்த முக்கு தான் உங்களுக்கு நூலை பிடிக்கிற ஹேண்டு. இந்த நூலை பிடிச்சிக்கிறோம், திருப்பி ஒரு பஞ்ச் பண்ணுறோம், கீழே நூலை சுற்றுறோம், மேலே எடுக்கும் போது ஒரு டேர்ன். ஆப்போசிட்டில் போகிற நீடில் நூலை வெளியில் எடுக்கும் போது மட்டும் ஊசி மட்டும் திரும்பணும். நீடில் மட்டும் திரும்பினுச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு நூலும் கீழே வரும். இப்படி பஞ்ச் பண்ணி நூலை எடுக்கிறோம், மேலே வரும்போது யூட்டன் போடுறோம். இப்போ எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக இதே கோடில் ஸ்டிச்சஸ் போகணும் அப்படின்னா இந்த கோடில் ஸ்டிச்சஸ் போடலாம். இல்லை நான் இந்த சைடு ஸ்டிச்சஸ் ஸ்டிச்சஸ் போட போகிறேன், இல்லை எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக வேண்டாம், இங்கே டேர்ன் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த நீடிலோட முனங்கு இந்த பக்கம் திரும்பணும். இந்த பக்கம் திரும்பி நீங்கள் ஸ்டிச்சஸ் போடணுட்டா உங்களோட டிசைன் இந்த டேர்னிங் வரும். இப்போ இங்கே ஒரு ஆறு என் நாட் போட்டுறேன்.
இப்போ ஸ்டிச்சஸில் பிகினராக இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நீங்கள் கீழேருந்து நூலை எடுப்பீங்க, மேலே வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், மேலே வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் அடுத்த பஞ்ச் பண்ணி த்ரெட்டு எடுக்கும்போது கீழே ஒரு பஞ்ச் பண்ணி நூலை சுற்றி மேலே எடுக்கும்போது நூல் வரலை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இப்படி ஏதாவது ஸ்ட்ரெயின் பண்ணும்போது இந்த மாதிரி இழுக்கும். அதாவது ரெண்டு நூலுமே மேலே இருக்கும், நமக்கு ஏதாவது ஒரு நூல் தான் வரணும், ஒரே ஒரு செயின் மட்டும்தான் வரணும். இப்படி மேலே பஞ்ச் பண்ணும்போது இங்கேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த நூல் சிறுசாக போகும். அதாவது நமக்கு செயின் வந்து இங்கே லாக் ஆகணும், ஆனால் நம்மளோட செயின் இங்கே லாக் ஆகிருக்கு. நம்ம செயின் வந்து இங்கே லாக் ஆகணும், பட் செயின் வந்து இங்கே வந்து நிற்கிது. ஸோ நீங்கள் அடுத்த செயின் போடும்போது உங்களுக்கு இந்த ரெண்டு கட்டு கிடைக்கும். ஒரு முழு செயின் கிடைக்காம ரெண்டு ஹாஃப் செயின் மாதிரி ஒரு கட்டு வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்படியே வச்சு நான் போ வருது அப்படின்னீங்கன்னா இப்படி தான் வரும், செயினாக வராது, இந்த மாதிரி மிஸ்மேட்ச் ஆகி வரும். ரெண்டு மூணு செயின் லாக் ஆகி வரும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இங்கே போடுறீங்க, பஞ்ச் பண்ணி எடுக்கும் போதே இந்த த்ரெட்டு சைஸ் இவ்வளோ தான், இந்த சைஸில் தான் நீங்கள் த்ரெட்டை எடுக்கணும். இங்கே குத்தாமல் நீடில் உள்ளே விட்டு இங்கே குத்துனீங்கன்னா அந்த செயின் வராது. நம்ம செயினோட சைஸு இந்த கார்னரில் தான் இருக்கணும். நீங்கள் நூலை எங்கே எடுத்திருக்கீங்களோ, எவ்வளோ அளவு எடுத்திருக்கீங்களோ இங்கே தான் இருக்கணும். நீங்கள் இங்கே பஞ்ச் பண்ணாமல் த்ரெட்டை எடுத்து இப்படி நீடில் உள்ளே விட்டு பஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த நீடில் ஒழுங்காக வராது. எடுக்கும் போதே உங்களுக்கு இந்த செயின் வந்து சின்னதாக போயிடும். சின்னதாக போனால் உங்களோட ஸ்டிச் அழகாக இருக்காது, உங்களுக்கு ஸ்டிச் வராது. ஸோ பேசிக்காக பண்ணுற மிஸ்டேக் இதுதான். உங்கள் பிகினராக இருக்கிறோம், எனக்கு செயினே வரல அப்படிங்கிறது காரணம் இதுதான். ஏன் எனக்கு இந்த மாதிரி வருது? எல்லா செயினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ் மேட்சாக தெரியும். இப்படி எடுத்திருப்போம், சின்னதாக இருக்கும். நெக்ஸ்ட் செயின் இது ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம். அடுத்த மிஸ்டேக் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் இங்கே ஒரு எண்ணாட் போட்டுக்கிறேன், இதில் ஒரு எண்ணாட் போட்டுறேன். செயினை நீங்கள் குத்தி எடுக்கும் போது இங்கே த்ரெட்டு வரும்போது நீங்கள் கொஞ்சம் ஹோல்டு கீழே பிடிச்சிருக்க லைன் வந்து நான் கை பிடிச்சிருக்கேன் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரை டைட்டாக இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, ஓரளவு டைட்டாக இருக்கணும். அதே நீடில் நீங்கள் உள்ளே பஞ்ச் பண்ணுறீங்க இல்லையா, பஞ்ச் பண்ணிங்கன்னா எவ்வளோ தூரம் போகும்? ஒரு இவ்வளோ தூரம் தான் போகும். இவ்வளோ த்ரெட்டு வந்து நீங்கள் பஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் பீஸ் மட்டும்தான் உள்ளே போகும்.
நீங்கள் திருப்பி பஞ்ச் பண்ணி இருக்கும்போது இந்த த்ரெட்டு உங்கள் கையிலே இருக்கும். அதாவது எங்களோட விரல் பிடிச்சிருக்கு இல்லையா நூல், இதே சைஸில் நீங்கள் நூலை சுற்றணும். இந்த சைஸ் சுற்றாமல் நீங்கள் கீழே ரொம்ப தூரம் நூலை விட்டுட்டு சுற்றுறீங்க அப்படின்னா உள்ளே மாட்டாது நூல். நூல் மாட்ட ரொம்ப சிரமப்படும். கீழே எவ்வளோ பிடிச்சிருக்கீங்களோ பஞ்ச் பண்ண நீடில் பக்கத்துலேயே உங்கள் கையில் ஹோல்டு பண்ணியிருக்கணும். த்ரெட்டை பக்கத்துலேயே ஹோல்டு பண்ணி அப்படியே பிடிச்சிருக்கணும். நீங்கள் ஹோல்டு பண்ணிட்டோம் உள்ளே டைட் ஆகிடுச்சின்னு கொஞ்சம் கையை இறக்கி நீங்கள் நூலை பிடிச்சாலும் அந்த நூல் உள்ளேயே விலகிடும். உள்ளே விலகும் போது வெளியில் வரும்போது உங்களுக்கு அந்த த்ரெட்டு வராது. பக்கத்துலேயே பிடிச்சிருந்தா தான் உங்களுக்கு இந்த த்ரெட்டு வெளியில் வரும். நீங்கள் பக்கத்துலேயே பிடிக்கல இப்படி ஒரு சுற்று சுற்றுறீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு த்ரெட்டு விலகிடும். இப்போ ஒரு பஞ்ச் பண்ணி உள்ளே த்ரெட்டு இருக்கும் போது உங்கள் நீடில் பக்கத்துலேயே அந்த ஹோல்டை நீங்கள் பிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த த்ரெட்டு உங்களுக்கு டைட்டாக இருக்கும், வெளியில் வரும். திருப்பி ஒரு பஞ்ச் பண்ணி பக்கத்துலேயே ஒரு ரவுண்ட் பண்ணி அதை பக்கத்துலேயே பிடிச்சிருக்கிறதுனால மேலே வரும்போது இங்கே லாக் வரும். இந்த ரெட்டுக்கு ரெண்டுமே ஒரே இடத்துல நம்ம டேர்ன் பண்ணோம்னா உள்ளே இருக்கிற இந்த த்ரெட்டு வெளியில் வந்துடும். மேலே இருக்கிற த்ரெட்டு இந்த இது சைடு உங்களுக்கு மிஸ் ஆகி கீழே விழுந்துடும். நீங்கள் எங்கே பஞ்ச் பண்ணுறீங்களோ அங்கேயே த்ரெட் எடுக்கணும். இப்படி எடுத்து த்ரெட்டு வந்தால் போதும் அப்படின்னு இப்படி எடுத்தீங்கன்னா சுருக்கு இங்கேயே விழும், ரெண்டு செயின் விழும். ஸோ பண்ணுற மிஸ்மேட்ச் இதுதான். இப்போ உங்களுக்கு செயினே வரலை அப்படிங்கிறவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் தான் இது. செயின் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு செயினாக போட்டு பாருங்கள். பஞ்ச் பண்ணுறோம், நூலை சுற்றி கையில் பிடிச்சி மேலே இழுக்கிறோம், பஞ்சிங், த்ரெட்டை சுற்றுறோம், மேலே எடுக்கிறோம், பஞ்சிங். இதை ஒரு டெய்லி ஒரு டூ ஹவர்ஸ் ஒர்க் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு த்ரெட்டு ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டெய்லி நீங்கள் ஆரி கற்றுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் பண்ணுங்கள். இல்லை ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் உங்களுக்கு வீட்டில் டைம் இருந்தால் ஒர்க் பண்ணுங்கள். இல்லை ஒர்க்கிங் போயிட்டுருக்கீங்க உங்களுக்கு கற்றுக்கணும் அப்படின்னாக்க பண்ணாமல் உங்களால் ஆரி கற்றுக்க முடியாது. டெய்லி டூ ஹவர்ஸ் நீங்கள் கம்பல்சரி ஆரி கற்றுக்கணும்னு முடித்தா அதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். எப்படி போடுறதுன்னு கற்றுக் கொடுக்க நிறையா பேர் இருப்பாங்க. பட் கற்றுக்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் கற்றுக் கொடுக்குறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. பண்ணுறீங்களோ ப்ராப்பராக போட்டு பார்த்தீங்க, நிறையா செயின் போடணும். இப்படியே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த செயினை சின்னதாக்கி போட்டால் உங்களுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறது தெரியும்.
ஓகே, இது சின்ன சிம்பிள் ஸ்டிச் தான். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஜான்வரி உங்களுக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆகிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க ஆரி பற்றின டவுட் இருக்குது அப்படின்னாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.